அப்படி சொல்லுங்க.
வெட்டி மரசு கொட்டி சென்ற இடமெல்லாம் பேரும் புகழ் பெற்று வானொலி புகழ், திரைப்பட புகழ் மற்றும் சென்னை சங்கமம் மற்றும் பாம்பே புகழ் இப்படியெல்லாம் சென்று வெட்டி மரசி கொட்டி நாட்டு வருகின்ற எனக்கு எட்டு ரெண்டு பத்து இளம பதினாறு மாவனமும் மாங்கவனமும் பூவனமும் பூங்கவனமும் பூஞ்சோலையாக காட்சி அளிக்கக்கூடிய வடக்கு அழகநாச்சவரம் நன்னகலிருந்து கன மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பும் பண்பும் பற்றும் பாசமும் நேசமும் நிறைந்துள்ள நமது அண்ணன் எஸ் காளீஸ்வரன், தெய்வத்திரு எஸ் மாடகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய அவர்கள் இணைந்து வழங்கக்கூடிய இன்னைக்கு எஸ் எம் செந்தூர் ரதம், தம்பு செட்டு, அடுத்து மைக்கு செட்டு, அடுத்து கொடவர்த்தி ஆட்டம், அடுத்து ராஜராணி ஆட்டம், அடுத்து கும்ப கரகம், எது வேணாலும்.
ஆ அப்படி அப்படி ஆ சரி. ஆ சரி. சரி. அப்படி சொல்லுங்க. ஆ ஆ சரி. அப்படி ஆ ஆ சரி. ஆ அப்படி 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 ஆமா. ஆ சரி. அப்படி ஆ அனைத்து இருக்கு. ஆஹா, இது தும்பகரகமா?
ஆமா, கும்ப கரகாட்டம் அப்படி வழங்கக்கூடிய நமது வந்து எஸ் காளீஸ்வரனுடைய இன்னைக்கு நையாண்டி கச்சேரி சிறப்பாக ஆட்டம், கொண்டாட்டம், பாட்டம் எல்லாம் இங்க நடக்குது.
ஓ, கும்பகரகமா? ஆ சரி. அப்படி ஆ சரி. ஆமா. ஆ பார்க்க போகையில் அவர்கிட்ட இல்லாத ஜாமானே கிடையாது போல.
ஆமாண்ணா, நிகழ்ச்சியே கிடையாது.
ஆ அப்படி சொல்லுங்களேன்.
ஒரு ஐடியா போடுங்க இருக்கு.
ஆ போடுங்க ஒரு அடியா பாபா.
அந்த மாதிரி வடக்கு அழகநாச்சவர நல்ல பேர் முதல் எஸ் காளீஸ்வரனுடைய இந்த நகையாட்டு விழா நாடக உரிமை கத்திரம் மற்றும் அண்ணன் சொல்லி எல்லாம் சகலமும் இருக்குல்ல அப்படி சொல்லி எனக்கு தாய் யாரு?
அப்படி ஆ சரி. ஆமா. சரி. ஆ யாரு?
செல்லம்மா.
என்ன பெற்ற தாய் செல்லம்மா.
செல்லம்மா செல்லம் போல வாழ்ந்து இன்னைக்கு மேலகம் சென்றிருக்காங்கல்ல, அதனை முன்னிட்டு அந்த பெத்தெடுத்த செல்வங்கள் பொம்பளை பிள்ளைய வெளியூர்ல உள்ளூர்ல பொம்பளை பிள்ளை இல்லாட்டாலுமே மருமக்கமா இருக்காங்கல்ல.
ஆ சரி. ஆமா. ஆ சரி. ஆ ஆமா. ஆமாண்ணே, இந்த ஆட்டக்கார பிள்ளை ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
ஆமா, நம்மளும் ஒரு பெத்த பிள்ளை தான்.
அவங்களோட பெத்த பிள்ளையாக இருக்கு. ஆமா.
அந்த மாதிரி வெளியூர்ல உள்ளூர்ல கட்டி கொடுத்திருந்தா ஆமா திருமணம் தான்.
இருந்தாலும் மருமக்கமாரு அவங்களுக்கும் ஒரு மகன். ஆமா.
அந்த மாதிரி தேடி கட்டி எப்படி அழுவார்களோ அதே மாதிரி ஒற்றடி பாட்டு, மாரடி பாட்டு, அடுத்து இடையிலே இது தெம்மாங்கு இப்படி சிறப்பாக இருக்கும் சொல்லி நம்ம விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் சந்திர நன்னகிலிருந்து இன்னைக்கு ஆர்விக்கனுடைய ராஜன் ஆட்டத்துக்கு நான் உள்ளதான் போவோம்.
ஆ சரி. ஆமா. ஆ சரி. அப்படி ஆ ஆமா. சரி. ஆமாண்ணே, ஆட்டத்துக்கு வந்திருக்கிறது யாரு? அதான் ஆட்டத்துக்குள்ள எலும்பு பிடிக்கும்.
ஆட்டத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னேன்.
ஓ, ஆடுவதற்கா?
அண்ணா மேல உட்காந்துருக்கா, நீ வந்து சொதப்பிடாத.
அதான் ஆடுவதற்கு ஆட்டத்திற்கு எந்த ஊர்ல அமைச்சிருக்காங்க?
ஆமா, அண்ணன் கான்டாக்ட் பண்ணி இன்னைக்கு நம்ம தம்பி தமிழ் வித்துவான் ராஜகுமார்ட்ட கான்டாக்ட் பண்ணி நம்ம அண்ணன் காளிசோனே தமிழ் வைக்கல, அதாவது தமிழ் வித்துவான்னு சொன்னேன்.
ஆ சரி. தவளை வித்தாரா? அடாடா. ஆ ஓ ஓஹோ.
அந்த மாதிரி நம்ம வந்திருக்கோம்.
சரி.
அதனால ஏற்கனவே நேரமும் போகுது.
ஆமா. ஆ சரி.
அப்படி இருக்கனால எந்த இடத்துக்கு போனாலும் நீ சொன்ன மாதிரி இன்னைக்கு தாய் ஏறின வாசல்ல அந்த தாயை வணங்கி நம்ம செய்யக்கூடிய தொழிலையும் வணங்கி நம்ம நிகழ்ச்சிக்கு வருவோமா?
ஆமாண்ணே. ஆ சரி. ஆமா. வணங்கி ஆமாண்ணே. இருந்தாலும் ஆடக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு.
ஆமையா, அப்படி சபா.
நம்ம பேசக்கூடிய பேச்சிலையும் பாடக்கூடிய பாடலையும் சொல்லக்கூடிய நகைச்சுவையிலையும் சொல் குற்றம் பொருள் குற்றம் தாரிட குற்றம் இசை குற்றம் தங்களுக்கு பெரிதாக தென்பட்ட போது தங்கள் பிள்ளைகள் தவறு செய்த எவ்வாறு மன்னிப்பீர்களோ அந்த மாதிரி எங்களையும் எங்களை சேர்ந்த கலைஞர்களையும் மன்னித்து அருள்மாறு தங்கள் பொறுப்பாக தொட்டு கேட்டுக்கொண்டு கலைக்கு அதிபதி கடவுளை சொல்லிக்காகனே.
ஆமா, அப்படி அப்படி ஆமா அப்படி சபா. ஆமா தம்பி, ஆமா
அதனால ஆண்டவனை கொஞ்சம் வேண்டி விட்டு அடுத்தபடியா நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருவோம்.
ஆரம்பிச்சிருமா?
ஆமாண்ணே.
ஒரு மணி ஒரு மணி எதிர் எதிர் ஒழித்திட ஓங்கார நீங்காரம் சங்கீதம் கேட்டிட.
ஒரு மணி ஒரு மணி எதிர் எதிர் வலிக்கிட ஓங்காரீங்காரம் சங்கீதம் இசைத்திட.
வான்வெளியில் தோன்றும் ஒரு யானை உருவம், அதன் பண்ண உடல் பார்த்த ஒரு குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம், பால்வடையும் பருவம், சிறு குழந்தை வடிவம், பால்வடையும் பருவம்.
ஒரு மணி ஒரு மணி எதிர் எதிர் வலிக்கிட ஓங்காரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. வான்வெளிகள் போன்றதொரு யானை உருவோ, வான்வெளிகள் போன்றதொரு யானை உருவம், அவள் வண்ண உடல் பார்க்கவர் குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம் பால்வடியும் பருவம், சிறு குழந்தை வடிவம் பால்வடியும் பருவம். ஒரு மணி ஒரு மணி எதிர் எதிர் வலிக்கிட ஓங்காரீங்காரம் சங்கீதம் இசைத்திட.
சிவமணி குபதேசம் செய்ததொரு கம்பமணி.
சிவமணி குபதேசம் செய்ததொரு செம்பூர்மணி. ஆ
சிவமணி குபதேசம் செய்ததொரு கம்பமணி. முருகனின் முன்னவன் இவன் தானா, முத்தமிழ் சொன்னவன் இவன் தானா, தீராந்த மதுரையில செங்கோல் சொல்லிட்டு வரும்,
சீரார்ந்த மதுரையிலே செங்கல் கொளித்து வரும்.
தீராந்த மதுரையில செங்கோல் சொல்லிட்டு வரும் தேவியவள் மடிதனிலே மலர்ந்தானோ முகம், மலர்ந்தானோ நடை பயந்தானோ, மலர்ந்தானோ நடை பயந்தானோ.
ஒரு மணி ஒரு மணி எதிர் எதிர் வலிக்கிற ஓங்காரீங்காரம் சங்கீதம் இசைத்திட.
அடி
வான்வெளிகள் போன்றதொரு யானை உருவம், அதன் வண்ண உடல் பார்க்கவர் குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம் பார்வதியும் பருவம், சிறு குழந்தை வடிவம் பார்வதியும் பருவம். ஒரு மணி ஒரு மணி எதிர் எதிர் வலிக்கிட ஓங்காரீங்காரம் சங்கீதம் இசைத்திட.
அப்படி ஆமா.
வணங்கிடும் மதியவரை வாழ்த்திய வரம் அருள தூக்கியது வித்தை ஒன்று.
வணங்கிடும் அடியவரை வாழ்த்திய மனமருளும் தூக்கிய தூக்கை ஒன்று. வந்த வினை வந்த வாட்டத்தை ஓட்ட வரும் வட்டமிகும் செடிகள் இரண்டு.
வந்த வினை வந்தத்தை வாட்டத்தை ஓட்ட வரும் தோட்டமிகும் செடிகள் இரண்டு.
பரம்பொருள் வதனமதில்
அமைந்ததை போலவே.
பகப்பொருள் வதனமதில் அமைந்ததை போலவே.
பரம்பொருள் வதனமதில் அமைந்ததை போலவே பார்த்திடும் விழிகள்.